ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே. இது உங்கள் R K anime lover Tamil. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிமன் காட் ரீஇன்கார்னேஷனுங்கிற மான்வா தான் பார்க்க போகிறோம். அந்த மான்வாவில் அடுத்த சாப்டர் தான் பார்க்க போகிறோம். சரியா? நீங்கள் வெயிட் பண்ணி வீடியோவை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வியூஸ் அதிகமாக கொண்டு வர பாருங்கள். அதோட லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் சேர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி வாங்க, வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோ அந்த பேட்டிலில் ஜெயிச்சிட்டான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி தான் நடக்கலை. அடுத்து என்ன பேட்டில் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஹீரோவுக்கும் ஹீரோட சிஸ்டருக்கும் பேட்டில் வந்து இன்டென்சிங்காக போயிட்டுருக்கு. ஹீரோ தன்னோட ஃபுல் பவரை கொண்டு வந்து பேட்டிலில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்க ஸ்டேஜே உடஞ்சி தெரிக்கிற அளவுக்கு எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் சண்டை இன்டென்ஷனாக போயிட்டுருக்கும். அங்கே நிற்கிறவங்கலாம் குமிஞ்சு தான் பார்த்துட்டு இருப்பாங்க, கத்துவாங்க, எப்பட்றா டே இதுக்கு வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு அந்த மாஸ்டர்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு ஹீரோக்கு சொல்லி கொடுத்த அந்த மாஸ்டர் திரும்பி பார்த்து, அடே அப்படி என்னதான் தான்டா சொல்லி கொடுத்து தொலைச்ச? என்னது நானா? இல்லை எனக்கு தெரிஞ்சதாண்டா சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு அந்த மாஸ்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கான், ச்சே நான் இப்படி நினச்சி கூட பார்க்கல. ஆமாம் எங்களுடைய கியூச்சிங் நல்லா தானே இருப்பாங்க, ஆமாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன மாஸ்டர், ஆமாம் நீங்கள் நடக்கிற சண்டையை பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நான் எதிர்பார்த்ததோடையும் அவன் நல்லாவே சண்டை போட்டான், எங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே சண்டை போட்டிருக்கான். கியூ ஹாவி அவன் அட்டாக் பண்ண இடத்த பார்த்தா ஒரு மாதிரியா டிராகன் படத்திற்கு மட்டும் இருக்குது. ஹீரோ சொல்கிறான், நான் சிஸ்டர் நான் அட்டாக் பண்ணது எப்படி உங்களுக்கு சும்மா பொம்மை விளாட்ட மட்டும் இருந்துச்சா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். கியூ ஹாவி என்னோடய பிரதர், நான் ஒன்றுக்கிட்ட இந்த டெக்னிக்கை மறைச்சி வைக்கலான்னு நினச்சேன், ஆனால் நீ இதை காட்டுற மாட்டை கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடில் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த டெக்னிக்கை பார்த்தோன்னா அங்கே நிற்கிறாங்க, அங்கே பாருங்கள் எங்களேடி வந்துட்டாங்க, எங்களேடி அவங்களோட டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஸ்வாடு டெக்னிக் தானே. ஏ சிஸ்டர் நான் உன்னை நம்பினது வின் போலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அங்கன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அடி வாங்கினவன். ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்கிறா, நான் இந்த டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன், நான் யாராலையும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, அதனால தான் நான் அந்த டெக்னிக்கை பயன்படுத்தாமல் வச்சிருந்தேன், இது உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்தா சிஸ்டர் கேட்குறான். ஆ எனக்கு தெரியுமே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு, ஆனால் நீங்கள் என்ன டெக்னிக்கை அப்படி மறைச்சி வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த டெக்னிக்கையும் பார்த்துட்டேன். ஹீரோ நினைக்கிறான், இது ரொம்ப இன்டென்ஷனாக போயிட்டுருக்கு, அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த ஃபைட்டை அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டேங்க்லானோட விண்டு டெக்னிக்கா இல்லை உன்னோட ஸ்வாடு டெக்னிக்காக பெருசுன்னு பாத்திர வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு நிற்கிறான். ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து கேட்குறா, ஒரு குயின்சிங்கோட வாளை உன்னால் வெறும் கையில் தடுக்க முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறா. ஆமாம், இப்போ கையை ஒன்றே சண்டை போடணும், நான் கையை வச்சே உன்னை எப்படியாச்சும் சமாளிக்க பார்க்குறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்தா, ஆமாம் நீ ஏதாச்சும் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறியா, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இந்த சண்டை ரொம்ப பிடிச்சிருக்கு தானே, நீ இன்டென்ஷனாக சண்டை போடுறதுக்கு ஆசைப்படுறதானே அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும் போது, ஆமாம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மார்ஷல் ஆர்ட்ஸில் பைத்தியம் பிடிச்ச மட்டும் சண்டை போடுற ஒருத்தவங்களோட போட்டி போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். எப்பா இது என்ன உங்களை மட்டுமே மாற்றிரும் போல, ஆமாம் நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, அது வந்து நீங்கள் தற்காப்புகளை அவமானப்படுத்துகிற மாட்டோம், சரி என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் இப்படி சொல்லிட்டேன், எதனால தெரியுமா தற்காப்பு கலையில் பைத்தியமாக இருக்கவங்கள பார்த்து இப்படி சொல்கிறாங்க, ஏன்னா அவங்களெல்லாம் மார்ஷியல் ஆர்ட்ஸோட ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க, புரியுதா உனக்கு? ஓ, மார்ஷியல் ஆர்ட் ஜீனியஸா? இதுக்கு இப்படி தான் சொல்லுவாங்களா? நான் இவனோட அந்த ஹாவியோட உடம்புல வந்ததுக்கப்புறம் தற்காப்பு கலை மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடுச்சு, நான் இதில் ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன் போல் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ என்கிட்ட டேண்டியன் இருக்குது, அப்போ என்கிட்ட டேண்டியன் இல்லை, இது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்டு. அதனால தான் என்னால் முன்ன மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்க முடியல, இப்போ என்னால் கற்றுக்க முடியும். டாண்டியன்னா வேறு இல்லை, எதுவும் இல்லை நண்பர்களே, அப்பர் டாண்டியன் லோவர் டாண்டியன் அப்படின்னு ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து கீயை வந்து சர்க்குலேட் பண்ணி அவங்களோட எனர்ஜி அதிகரித்து மார்ஷல் ஆர்ட்ஸுக்கு பயன்படுத்துவாங்க. எவ்வளோ எனர்ஜி அதிகமாக இருக்கோ அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இதான் டாண்டியான்னு சொல்லுவாங்க. முரிம் பேஸ்டு மானுவல் எல்லாத்துலேயும் இந்த கீ டாண்டியானு, அதுக்கப்புறம் அப்பர் லோயர் டாண்டியானு இது மட்டும் நிறையா பார்ப்பீங்க. அது மட்டும்தான் இது வரும். நான் டாங்ஜின்னோட போட்டி போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த உணர்ச்சி, நான் மார்ஷல் ஆர்ட்ஸில் நல்லா தேர்ச்சி பெற்றதுக்காகவா இல்லை, மார்ஷல் ஆர்ட்ஸை நான் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு, மார்ஷல் ஆர்ட்ஸை வச்சு ஒருத்தரை வீழ்த்துறதுக்கு இல்லை, அதை இன்னும் வேறு லெவலாக வேறு இடத்துக்கு கொண்டு போகணும், அதனால தான் மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்குறாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டா ஒரு மார்ஷல் ஆர்டிஸ்டாக மாறினா அதோட உணர்வு இப்படி தான் இருக்குமா? அப்போ எனக்கு தெரியல, ஆனால் இப்போ தெரியுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சிறந்த ஒரு மார்ஷல் ஆர்டிஸ்டாக மாறணும் அப்படின்னு ஹீரோ சொல்லியிருக்கான். நீ நல்லா மூச்சு இழுத்துட்டியா, நம்மளோட மேட்சை ஆரம்பிக்கலாமா, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிட்டு இருக்கான். சரி வாங்க நம்ம ஆரம்பிக்கலாம் நம்மளோட பேட்டில் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ரெண்டு பேரும் தன்னோட பவரை எடுத்துகிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்காங்க. ஹீரோட சிஸ்டர் தன்னோட ஸ்வாடில் மொத்த பவரையும் போஸ்ட் பண்ணி பவர்ஃபுல்லான அட்டாக் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கா. அப்போ ஹீரோ சொல்கிறான், என்னோட மொத்த மார்ஷல் ஆர்ட்ஸ் பவர் அதோட க விண்டு டெக்னிக் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து என்னோடய ஒன் கில் டெக்னிக்கை பயன்படுத்தி ஒரே அட்டாக்கில் நான் முடிக்க போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு பவரை கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொத்த கையிலையும் பவர் அப்படியே ஃப்ளக்சுவேஷன் ஆகுது. அப்படிப்பட்ட பவரை கையில் எடுத்துக்கொண்டு வந்து ஹீரோ விண்டு டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பவரையும் கொண்டு போய் அப்படியே ஒரு அட்டாக் பண்ணுறதுக்கு ஹீரோ அனுப்பி வைக்கிறான். ஹீரோட சிஸ்டரும் பூமிங் விண்டு can சொல்லிட்டு ஒரு அட்டாக்கை பண்ணிட்டுறான். சரியான அட்டாக். அந்த இடத்துல இருக்க தரக்கிறெல்லாம் பேந்துக்கிட்டு போகுது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்காக இருக்குது அந்த அட்டாக்கு. ரெண்டு பேர் அட்டாக் அப்படியே கிளாஸ் ஆகிட்டு வேறு லெவலில் இருக்குது. வெறித்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அட்டாச்சே என்னோட இந்த டெக்னிக்கை பயன்படுத்த நான் கண்டிப்பாக அந்த அட்டாக்கை டாச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேனே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, ச்சே நானோட பைத்தியம் மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்னோட மொத்த மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி நான் எப்படியாச்சும் இந்த அட்டாக்கை டேக்கிள் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக என்னால் அதை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட ஃபுல் பவரை கொண்டு அந்த டேக்கிள் பண்ணுறான். பின்னாடிலாம் தரெல்லாம் பேந்துக்கிட்டு போகுது. பயங்கரமான ஒரு எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன் நடக்குது. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அட்டாக்கோட ஃபோர்ஸை டாங்ஜினாலே தாங்க முடியல. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கான், என்னோட சிஸ்டர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கலாம், என்னோட சிஸ்டருக்கோட பவருக்கும் என்னோட பவருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும் போலயே. அந்த பாஸ்டார்ட் அந்த முட்டாப்பையை கண்டிப்பாக அந்த அட்டாக்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் கண்டிப்பாக அந்த அட்டாக்கில் மாட்டி அவன் சின்ன பின்னமாக போயிருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவன்கிட்ட ஏதோ வெளிச்சம் வர மாட்டே தெரியுது.
என்னடா அது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது அவனோட எனர்ஜி மட்டுமே தெரியுதே அப்படின்னு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஹீரோ அந்த அட்டாக்கை தடுத்துட்டு சும்மா மாசாக நின்றுட்டு இருக்கான். எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன் போயிட்டுருக்கு. ஹீரோட சிஸ்டரே பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிட்றா, எப்பட்றா இது வாய்ப்பே இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ தன்னோட ஃபுல் பவரை கொண்டு அந்த அட்டாக்கை இப்போ டாச் பண்ணிகிட்டு இருக்கான். ஹீரோ டாச் பண்ணல, டேக்கிள் பண்ணிகிட்டு இருக்கான் ஹீரோ. ஹீரோ சொல்கிறான், என்னோட சிஸ்டரோட வாலில் இருக்க அந்த வால் இன்டென்ட்டோட பவர் போனதுக்கப்புறம் தான்டா என்னோட ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட சிஸ்டரோட ஸ்வாடை தன்னோட கையாலேயே உடச்சி எடுத்துடுறான். ஹீரோ ஸ்வாடு ஆறா இல்லைன்னா அந்த ஸ்வாடு வெறும் சும்மா வேஸ்ட்டான ஒரு சாதாரண ஸ்வாடு தான், அதனால் அது எனக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் என்னோட கையை செலவிழுந்து போயிருச்சே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ கையை நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ பொறுமையாக எந்திரிச்சு தன்னோட உடம்புல தன்னோட ஃபுல் பவரையும் கொண்டு வரான். ஃபுல் பவரையும் கொண்டு வந்து டக்குன்னு ஹீரோ திரும்பி இது முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு எந்திரிக்கிறான். ஹீரோ சொல்கிறான், மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணுறவங்களோட வால் உடஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க தோற்றுருவாங்க. ஆனால் நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்குது ப்ளூ ஸ்பிரிட்டோட ஒரு சக்ஸஸரை, ஆனால் அவள் கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டா. ஏன்னா நான் இப்போ போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறதே ஒரு டிமனோட தானே, கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லும் போதே அவள் திரும்பி பார்க்குறா, கொடூரமாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா ஹீரோவை பார்த்து. இந்த சண்டை இந்த சண்டை இந்த சண்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சண்டை போட ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா சிஸ்டர் பைத்தியம் மட்டும். இந்த சண்டையை நான் இங்கேயே முடிச்சாகணும், அதனால் என்னோடய மொத்த சக்தியும் கொண்டு வந்து என்னோடய விண்டு டெக்னிக் அதோட டிமானிக் ஆர்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். ஹாவி நீ உண்மையிலேயே ஜீனியஸ் தான், நீ உண்மையிலேயே ஜீனியஸ் தான், என்னை நீ ரொம்ப சந்தோஷப்படுத்த வச்சுட்ட அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிட்டு அவளும் ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அவளும் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். தன்னோட மொத்த பவர்னையும் தன்னோட காலில் சேர்த்து எடுத்துக்கிட்டு அந்த டெக்னிக்கோட பேரை சொல்ல ஆரம்பிக்கிறான். ரைசிங் ட்ராகன் கிக்கிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொத்த பவரையும் எடுத்து ஒரு டீமன் மட்டும் தெரியுறான். எல்லாரும் பார்த்து ரெண்டு பேர்றாங்க இந்த டெக்னிக்கை பார்த்துட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவறதுக்குள்ளேயும் எப்படியாச்சும் போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மாஸ்டர்லாம் டக்குன்னு இறங்கி வரத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இறங்கி வரத்துக்கு கையை எடுத்து வைக்கும் போது அங்கே ஏதோ ஒரு எனர்ஜியை சென்ஸ் பண்ணிட்டு என்னது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கும்போது டக்குன்னு அவங்க ரெண்டு பேர் அட்டாக்கு நடுவில் யாரோ வந்து நிற்கிற மட்டும் தெரியுது. ரெண்டு பேர் அட்டாக்கும் லான்ச் ஆயிடுது. யார் அது நம்ம அட்டாக்கை தடுத்துன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு அட்டாக்கையும் தடுத்து நிறுத்திட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அந்த ரெண்டு பவர்ஃபுல்லான டெக்னிக்கையும் சும்மா அசால்ட்டாக தடுத்து நிறுத்திட்டு மாசாக வந்து நின்றுட்டுருக்காரு. ரெண்டு பேரும் யாருன்னு அதை பார்த்துட்டு டக்குன்னு நீங்களா அப்படின்ட்டு அட்டாக் பண்ணுறதை நிறுத்திடுறாங்க. நான் தான் டாங் யூஜின், ஃப்ரான்ச் ஃபேமிலி ஹெட்டுக்கு எங்களோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அட்டாக் பண்ணுறதை நிறுத்திட்டு அவருக்கு வணக்கம் சொல்லிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. ஹீரோ பார்க்குறான், ஓ இவன் தான் பிரான்ச் ஃபேமிலியோட ஹெட்டா, இவன் தான் கியூ காவியோட நயன் டிராகன் கிளையோட குடும்பத்து தலைவன் இவன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். பிரான்ச் ஃபேமிலியோட தலைவருக்கு என்னோட வணக்கங்கள் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோவும் முறைச்சி பார்க்குற மாட்டே தெரியுது.
பிரான்ச் ஃபேமிலியோட ஹெட்டு வந்ததோட இந்த சாப்டர் முடியுது. நெக்ஸ்ட்டு என்னென்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பாருங்கள், சரியா? அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு அப்லோடு பண்ணுறேன். நான் காலைல சொன்ன மாட்டேன் தான், வியூஸ் போனால் தான் மான்வா வந்து இது ரெகுலராக அப்லோட் பண்ண முடியும். இல்லையா வேறு மான்வா டக்கு டக்குன்னு எடுத்து அதுவும் போட்டு அது வியூஸ் போச்சுன்னா அது போட ஆரம்பிச்சிருவேன். நான் இப்போதைக்கு எடுத்திருக்க ரெண்டு மனுவும் கண்டினியூஸாக போடுவேன். அப்போகலிப்ஸ் மானுவும் இந்த மனுவும் கண்டினியூஸாக வரும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா கண்டிப்பாக இந்த மானுவா ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இந்த ரெண்டு மானுவும் நான் முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. சரி நண்பர்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.